உரிமையாக்கி ஜெபிக்கிறோம். கர்த்தர் மாத்திரமே இந்த வார்த்தை எங்களுக்கு விட்டு கொடுங்க. உங்க நாம மாத்திரமே மகிமைப்படுவதாக. கர்த்தாவே, உம்முடைய பிரசன்னத்துக்காய் நன்றி, உம்முடைய ஆளுமைக்காய் நன்றி, இங்க உலாவிக் கொண்டிருக்கிற கிருபைக்காய் நன்றி, உன் நாம மாத்திரமே மகிமைப்பட போறதுக்காய் நன்றி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மீண்டும் வசனத்தை வாசிங்க.
அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை
அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை
நான் திரும்ப எடுப்பித்து
நான் திரும்ப எடுப்பித்து
அதன் திறப்புகளை அடைத்து
அதன் திறப்புகளை அடைத்து
அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி
அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி
பூர்வ நாட்களில் இருந்தது போல
பூர்வ நாட்களில் இருந்தது போல
அதை ஸ்தாபிப்பேன்.
அதை ஸ்தாபிப்பேன் என்று
இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார்.
இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பா, என் ஜெப வாழ்க்கையில நான் விழுந்துட்டேன், என் வேத வாசிப்புல நான் விழுந்துட்டேன், எனக்கு கொடுத்த அபிஷேகத்துல நான் விழுந்துட்டேன், எனக்கு கொடுத்த வரத்தை நான் இழந்து போய் நிக்கிறேன். இனி கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்றாரு, விழுந்து போன உன் நிலைமையில இருந்து மீண்டும் உன்னை கட்டி புதுப்பித்து மறுபடியும் பூர்வ நாட்களில் இருந்த ஸ்தானத்துக்கே கர்த்தர் உன்னை நிலைநிறுத்த போறார். இதை செய்கிற கர்த்தர் இந்த மாதம் உங்களோடு கூட இருக்கிறத பார்க்க போறீங்க. கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமே. அல்லேலூயா. முதல் விழுந்து போன நிலைமை மாறப்போகுது. நல்லா சத்தமா அப்பாவுக்கு நன்றி சொல்ல போறோம். எதுலெல்லாம் விழுந்துட்டோம்? அல்லேலூயா. இந்த விழுந்த நிலைமை மாறப்போகுது. எழுந்திருக்க போறீங்க. கை தட்டுங்க. அல்லேலூயா. நான் விழுந்துட்டேன்னு சொன்னீங்களே, அதே இடத்துல எழுந்து நின்று நிக்க போறத நீங்க தான் பார்க்க போறீங்க. ரிஷபா நீங்க நிக்கிறத உங்க சொந்த கண்ணை பார்க்க போகுது. அல்லேலூயா. நான் விழுந்துட்டேன், என் விழுந்துடுச்சு, நான் வச்ச செடி விழுந்துடுச்சு, நான் போட்ட மரம் விழுந்துடுச்சு, என்னுடைய கூடாரம் விழுந்துடுச்சு, எதெல்லாம் விழுந்துச்சுன்னு சொன்னீங்களோ கர்த்தர் அதை மீண்டுமாய் கட்ட போறார். அல்லேலூயா. அந்நிய கண்ணு இல்லம்மா, நம்ம சொந்த கண்ணே பார்க்க போகுது. அல்லேலூயா. ஏன் இந்த வார்த்தையை கொடுத்தாருன்னு தெரியாது. ஆனா கொடுத்தாருன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும். சொல்றதை தான் செய்வாரு, செய்யறதான் சொல்லுவாரு. அல்லேலூயா. அப்ப இந்த வார்த்தையை கொடுக்கிறாருன்னா ஏதோ ஒரு காரியத்தை அப்பா செய்ய போறாரு. அல்லேலூயா. முதல் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை அல்லேலூயா நான் திரும்ப எடுப்பித்து, அல்லேலூயா, அல்லேலூயா, எடு எடுப்பிக்க போறாராம். ஒரு பொருள் விழுந்துச்சு பள்ளத்துல.